அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 2. அடக்கப்படாத ஆளுமை. கற்பிதம். மாமனிதர்கள் புனிதர்களாக பிறப்பதில்லை, அவர்கள் புனிதர்களாக மாறுவதை தேர்வு செய்கிறார்கள். இந்த இளம் ஜோவானி டி பியட்ரா டி பெர்னடானின் வழக்கு இதுதான். அவரது தந்தையால் பிரான்செஸ்கோ பிரெஞ்சுக்காரர் என்று புனைப்பெயர் சூட்டப்பட்டது. இளமை பருவத்திலிருந்தே பிரான்சிஸ் அரவணைக்கும் காந்த ஈர்ப்பும் மற்றும் மனிதநேய ஆளுமையை கொண்டிருந்தார். எதையும் எதனையும் நகைச்சுவையாக சொல்வது, தோழமை கூடுகையிலும் தன்னிச்சையாக செயல்படுவது, அனைத்து இளைஞர்களை போன்று வீண் பெருமையில் ஈடுபடுவது, அனைத்து பணக்கார இளைஞர்களைப் போல் ஆடம்பரமாக உடை அணிந்து கொள்வது, ஆரவாரமாக பாடுவது, நண்பர்களுடன் குடிப்பது, உயர்குடி மக்களின் விருந்தினை அவர் விரும்பினார். அவர் மகத்துவத்திற்கு விதிக்கப்பட்டவர் என்று பலர் நினைத்தனர். இறுதியில் அவர் ஒரு துறவியாக அடைந்த மகத்துவம் அல்ல. பிரான்சிஸ்க்கு ஒரு கனிவான மற்றும் இயற்கையாகவே இனிமையான மற்றொரு பக்கமும் இருந்தது. அவர் தனது உலக இன்பங்களுக்கு மத்தியில் பேராசையை விட தாராளமாக, மனத்தாராளமாக மக்களிடம் இருந்தார், பழகினார். வாழ்க்கையின் நல்ல காரியங்களை அனுபவித்து மகிழ்ந்தாலும் அவர் எப்போதும் ஏழைகளிடம், எளியவரிடம் ஈடுபாடும் அக்கறையும் அன்பும் காட்டினார். இந்த இயற்கையான இயல்பான நற்பண்பு நற்குணம் வாழ்க்கையின் வீண் பெருமையுடன், வாழ்க்கையின் வீண் பெருமையின் திறமையுடன் கலந்து அந்த காந்த ஆளுமையை அதிகரித்தது. பிரான்சிஸ் ஒரு பணக்கார மற்றும் மரியாதைக்குரிய வணிகராக தனது தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி மிகவும் வெற்றிகரமாக இருந்திருக்கலாம். மிகப்பெரிய மாநிலம் போற்றும் பணக்காரனாக இருந்திருக்கலாம். அந்த வாழ்க்கை பாதையை அவர் விரும்பியிருந்தால் அவ்வாறு செய்வதற்கான செயல்திறன் அவரிடம் இருந்தது. அவரது தந்தை தனது வணிகத்தை வளர்க்க கடுமையாக உழைத்து சமூக அந்தஸ்தை, சமூக மேன்மையை நாடினார், தேடினார். ஆனால் இந்த நிலை பிரான்சிஸின் லட்சியம் அல்ல. அதற்கு பதிலாக வெறுமையில் வாழ்க்கையை அன்பு செய்யவும், குடும்ப வணிகத்தின் கடின உழைப்பின் சுமை இல்லாமல் வெறுமையின் இன்பங்களை, அனுபவங்களை அனுபவிக்கவும் விரும்பினார். அவர் தனது சமூக வாழ்க்கை மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையில் அதிக மகிழ்ச்சியை கண்டார். கடின உழைப்பை விட வேடிக்கை, மரியாதை, வசீகரம் மற்றும் சிரிப்பு ஆகியவை பிரான்சிஸ்க்கு மிகவும் முக்கியமானவை. அருள் நிறை வளம். சில புனிதர்கள் தங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே குறிப்பிடத்தக்க புனிதத்தின் விழுமியங்களை மதிப்பீடுகளில் வளர்ந்தனர், இருந்தனர். லிசையக்ஸின் புனித தெரேஸ் போன்றவர்கள் இன்னும் பலர் படைத்தவரிடம் முழுமையாக திரும்புவதற்கு முன்பு உலகை தழுவினர். புனித பிரான்சிஸ் பிந்தைய ஆத்மாக்களில் ஒருவர். ஒரு இளைஞனாக பிரான்சிஸின் இன்பமான வாழ்க்கை முறை, குறிப்பாக உலக ஈர்ப்புகள் மற்றும் மாயைகளை பின்தொடர்ந்து ஓடும் அனைவருக்கும் நம்பிக்கை உள்ளது என்பதை நினைவூட்ட வேண்டும்.
ஆழமான எல்லோரும் மகிழ்ச்சியை விரும்புகிறார்கள். ஆழமான அகலமான மகிழ்ச்சியை அனைவரும் விரும்புகிறார்கள். பிரச்சனை என்னவென்றால், அந்த மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க நாம் எடுக்கும் முயற்சிகளில் நாம் அடிக்கடி தவறாக வழி நடத்தப்படுகிறோம். சிலர் பணம் பெறும் தரும் வெற்றியின் மூலமாக நிறைவேற்ற முயல்கிறார்கள். மற்றவர்கள் உலகம் தருகின்ற மரியாதை வணக்கம் மூலமும், இன்னும் சிலர் சிற்றின்பங்கள் மூலமும் அதை நிறைவேற்ற முயலுகிறார்கள். இந்த வெற்றி மற்றும் இன்பத்தின் வடிவங்கள் எப்போதும் எல்லா வகையிலும் பாவமாக இல்லாவிட்டாலும் அவை ஒருபோதும் வாழ்க்கையின் நிறைவுக்கும் திருப்திக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆதாரமாக இருக்காது. நீங்கள் விரும்புவதை சிந்தித்து மகிழ்ச்சியின் ஆதாரமாக ஓடுங்கள். நீங்கள் என்ன கனவுகளை துரத்துகிறீர்கள்? உலகத்தின் வீண் பெருமையில் உங்களை தவறாக வழிநடத்த நீங்கள் எவ்வாறு அனுமதித்தீர்கள்? மகிழ்ச்சி பற்றி எந்த பொய்யான வாக்குறுதிகளில் நீங்கள் நம்புகிறீர்கள்? நீங்கள் இதை சிந்திக்கும் போது கடவுளின் முழுமையான விருப்பத்தை தவிர, கடவுளின் முழுமையான விருப்பத்தை தவிர வேறு எதுவும் உங்களை திருப்திப்படுத்தாது என்ற அருள் நிறை வளத்தை உங்களுக்கு நினைவூட்ட அசிசியின் பிரான்சிஸ்கோவின் தவறான நடவடிக்கைகளை அனுமதிக்கவும். இறை வேண்டல். புனித பிரான்சிஸை, உங்கள் ஆரம்ப கால வாழ்க்கையில் நீங்கள் பல தவறான மற்றும் விரைவான உலகம் தரும் இன்பங்களை நாடினீர்கள், தேடினீர்கள். வாழ்க்கையின் பல வேடிக்கையான விஷயங்களுக்கு நீங்கள் லட்சியமாக இருந்தீர்கள். இருப்பினும் இந்த நிலையில்லா உலகில் நிலைக்கும் வாழ்க்கையை நிலையில்லா உலகில் நிலைக்கும் வாழ்க்கையின் வெறுமை, ஒன்றுமில்லாமை உங்களை இன்னும் அதிகமாய் தேட வைத்தது என்பது உண்மை. எங்களுக்காக இறைவனிடம், படைத்தவரிடம் ஜெபியுங்கள். குறிப்பாக ஒருபோதும் முழுமையாக திருப்தி தராத அந்த கடந்து செல்லும் இன்பங்களுக்கு நாங்கள் திரும்பும்போது வாழ்க்கையின் மன திருப்தியை தரும் ஒரு விஷயத்தை நோக்கி உங்கள் பாதையில் கடவுளின் திருவுளத்தை, திரு திட்டத்தை நிறைவேற்ற நாங்கள் உம்மை பின்பற்றுகின்றோம். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். இயேசுவே, உம்மை நான் நம்புகின்றேன்.